நம சிவாய நமக, சிவாய நமக. சதுரகிரி சுந்தர மகாலிங்கமூர்த்தி சுவாமியை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, புதையல் எடுக்கும் மை எப்படி தயாரிக்கிறதாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பண்டைய மன்னர்கள், ஜமீன்தார்கள், அரசர்கள், செல்வந்தர்கள் அவர்களுடைய எதிரிகளுக்கு பயந்து தங்களுடைய செல்வங்களை மண்ணுக்கு அடியில், அதாவது தரைக்கு அடியில் பாதுகாத்து வந்தனர்கள். காலப்போக்கில் அவரும் மறைந்து தனது வாரிசுகளுக்கும் சொல்லாமல் மறைந்து விடுவார்கள். இதனால் அந்த செல்வங்கள் மண்ணோடு மண்ணாக மண்ணுக்கடியிலே இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த செல்வங்களை நாம் எப்படி மேலேயே கொண்டு வந்து நாம் எப்படி செல்வந்தராக தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் புதையல் மை, அதாவது புதையல் மையை வந்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா மிக எளிமையாக ஒரு இடத்துல இருக்க புதையலை வந்து நம் வெற்றிலையில் மை போட்டு பார்த்து கொள்ளலாம். அதற்கு சில மூலப்பொருட்களை கொண்டு, சில மந்திர உச்சாரணங்களை கொண்டு நம் புதையல் மையை நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மந்திரத்தை வந்து முதல்ல வந்து சித்தி செஞ்சுக்கிறணும். அதாவது ஓம் நம சிவாய என்ற மூல பஞ்சாட்சர மந்திரத்தை நமது ஒரு 1008 தடவை நாம் சித்தி செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பஞ்சாட்சர மந்திரம் தான் உலக மந்திரங்களுக்கேவும் மந்திரத்துக்கேவும் அதிபதியான இந்த பஞ்சாட்சர மந்திரமாகும். ஏனென்றால் பஞ்சாட்சரத்தை மந்திரத்தை சித்தி செய்யாமல் வேறு எந்த மந்திரத்தை நம்மால் சித்தி செய்ய முடியாது. எனவே பஞ்சாட்சர மந்திரத்தை நீங்கள் முறையாக சித்தி செய்து கொள்ளுங்கள். பின்பு ஓம் காளி மகா காளி ரஷ ரஷ யதஞ்சனம் நமோ ஸ்வாஹா. ஓம் காளி மகா காளி ரஷ ரஷ யதஞ்சனம் நமோவிதம் சோ ஸ்வாஹா. ஓம் காளி மகா காளி ரஷ ரஷ யதஞ்சனம் நமோவித சோ ஸ்வாஹா என்ற இந்த மூல மந்திரத்தை நாம் உர்ஜபித்து வைத்துக் கொள்ள வேண்டும். பின்பு அதாவது சித்தி செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். பின்பு மிகவும் கருத்த காகம், அதாவது அண்டங்காக்கான்னு சொல்லுவாங்க, ராஜகாகம்னு சொல்லுவாங்க, அதோட நாவையும் இதயத்தையும் கொண்டு வந்து நெய்யில் வறுத்து அதை சூரணம் செய்து வதக்கி தீபத்தில் போட்டு மையாக சேர்த்து கண்களில் இட்டு கொண்டால், அதாவது கண்மை மாதிரி இட்டுக்கிறலாம், அல்லது வெத்தலையில மை போட்டு பார்த்துக்கலாம். இப்படி பார்த்தோம்னா இந்த மந்திரத்தை சித்தி பண்ணிட்டு இந்த மையை எடுத்து வெத்தலையிலேயே அல்லது கண்மையிலேயோ நம்ம போட்டு பார்த்தோம்னா அந்த இடத்துல வந்து புதையில் இருக்கிறது அந்த வெத்தலையோ நமது கண்களுக்கும் தெரியும். நம சிவாயம், சிவாய நம. மறக்காம நமது சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்கிறோம். மேலும் வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள பெல் பட்டனை அமுக்கும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்கிறோம். நம சிவாயம்.